Unave arokiyam. Hi friends, ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பப்பாளி பழம்தான். பப்பாளி பழம் இரண்டு கப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து பீஸு தேங்காய் சில்லு எடுத்துக்கொள்ளுங்க. முதலில் தேங்காவை சாப்பிட்டு விட்டு பப்பாளியை சாப்பிடுங்கள். நீங்கள் தொடர்ந்து பப்பாளி சாப்பிட்டு வந்தால் பார்வை கோளாறும் சரியாகும். கொழுப்புகள் நம் உடலில் தேங்கியிருந்தால் அது கரையும். பல் மற்றும் எலும்புகளுக்கு மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பெண்களுக்கு இது மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு ஏற்றதாகவும் இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவர்கள் இதை உணவில் அடிக்கடி ஒருவேளை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.